கர்நாடகாவை சேர்ந்தவங்க நடிகை தன்யா. இவங்க தமிழ்ல ஏழாம் அறிவு, காதலில் சொதப்புவது எப்படி உள்ளிட்ட படங்கள்ல நடிச்சிருக்காங்க. அதுவும் ராஜாராணி படத்துல நயன்தாராவுக்கு தோழியா நடிச்சிருந்தாங்க. ஒரு சில தெலுங்கு படங்களையும் நடிச்சிருக்காங்க. இவங்க சேம் சஃபரிங் ஃப்ரம் காதல்ங்கிற இணையதள சீரியலை நடிச்சிட்டு வராங்க. இது ஹாட் ஸ்டார்ல ஒளிபரப்பாகுது. இவங்க முன்னதா IPL போட்டி நடக்கும்போது தமிழர்கள் எல்லாம் பிச்சைக்காரங்க, தண்ணீருக்கு பிச்சை எடுக்கிறீங்க, கரண்டுக்கு பிச்சை எடுக்கிறீங்க, எங்க பெங்களூர் சிட்டியை ஆக்கிரமிச்சவங்களுக்கு கொஞ்சம் கூட வெக்கமா இல்லையான்னு போஸ்ட் பண்ணியிருந்தாங்க. இதுக்கு தமிழக இளைஞர்கள் அவரை கலாய்ச்சு அதிரடியா பதிவு செஞ்சாங்க. அவரும் முதலுக்கு இனி நான் தமிழ்நாட்டு பக்கமே வரமாட்டேன்னு சொன்னாங்க. சில ஆண்டுகளுக்கு அப்புறமா இப்போ படப்பிடிப்புல கலந்துக்கிறதுக்காக தமிழகம் வந்திருக்காங்கிற தகவல் பரவுச்சு. இதனால அவரை சோசியல் மீடியால நீங்க சொன்ன கருத்து இப்ப யாருக்கு பொருந்தும் அப்படின்னு அவரை பதிலுக்கு திட்டிட்டு வராங்க. இதனால அம்மணி பயந்து போய் சென்னையில தலைமறைவா ஸ்டே பண்ணிருக்கதா சொல்றாங்க. இது இவளுக்கு தேவையா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, வீடியோ பத்தின கமெண்ட்ஸ் போஸ்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற சினிமா தகவல் தெரிஞ்சுக்க எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.